கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய இந்திய நாட்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவிலே வரவிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் மேலோட்டமாக அறிந்திருப்போம். பேர்பட்ட நேரத்திலே நாடெங்கும் EVM மிஷினுக்கு எதிரான போராட்டங்களும் அதற்கு எதிரான விழிப்புணர்வுகளும் தற்பொழுது மிக பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நடப்பது மிகுந்த தாமதம் என்றாலும் கூட நடக்கிறது என்கிற வரை சந்தோஷம்தான். இதை ஏன் தற்பொழுது நான் சொல்கிறேன் என்றால், நம்முடைய இந்திய தேசம் என்பது ஒரு ஜனநாயக நாடு என்பது இந்தியர்களுக்கும் தெரியும், வெளி நாட்டவர்களுக்கும் தெரியும். இங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஜனநாயகத்தை எப்படியெல்லாம் கேலி கூத்தாக மாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் மத்தியில் ஆளக்கூடிய அரசாங்கம் ஆக்கி கொண்டுதான் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான அவங்களுடைய டூலு தான் இந்த EVM மிஷின் என்பது. அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லும் போது சிரிப்பார்கள், அதை வந்து கேலி கிண்டல் செய்வார்கள், பயத்தினால் இவர்கள் எங்கள் மீது குற்றச்சாட்டுகிறார்கள் என்றெல்லாம் இந்த மத்தியில் உள்ளவர்கள் பேசுவதை நீங்க பார்க்கலாம். இப்ப கண்ணுக்கு முன்னாடி நடந்திருக்கிறது. கடந்த வாரத்துக்கு இடையில சண்டிகர்ல நடந்த ஒரு மேயர் எலெக்ஷன்ல, அதாவது கேமரா ரெக்கார்டிங் போட்டு போலிங் வந்து கவுண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கவுண்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே ஃபோர்ஜரி பண்றான். அது எப்படின்னா, ஓட்டு போடும்போது மாத்தி குத்துற கிடையாதுங்க, அது கூட நல்ல கார்ட்டூன் வச்சு மறைச்சிருப்பாங்க. இது ஓப்பன் பிளேஸ்ல வச்சு கேமரா ரெக்கார்டிங் வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா மிஷினு குண்டக்க மண்டக்க போகுது. இப்படி ஒரு ஓட்டு, அப்படி ஒரு ஓட்டு. இவங்க என்ன ஓட்டு பதிந்திருக்கிறார்களோ அந்த ஓட்டு அதுல விழவே இல்லை. ஏராளமான குழப்பம். இதை எடுத்துக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட கட்சி வெற்றி பெற்று விட்டது என்று அறிவிப்பும் செய்கிறார்கள். இது கடைசியில் எங்கு போகிறது என்று சொன்னால், உச்ச நீதிமன்றம் தானாக இதை முன்வந்து கையில் எடுத்து நம்முடைய நாட்டு அரசியல் சாசன சட்டத்தின் 142வது பிரிவு, இது ரொம்ப முக்கியமானது. 142 பொறுத்த வரைக்கும் இதுல உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, நீதிமன்றத்தை பொறுத்தவரை ஒரு அநீதி நடக்கிறது என்று சொன்னால் யாரும் வந்து புகார்தாரராக வர வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. இந்த சட்ட விதியின்படி இவர்களே தானாக முன்வந்து அதை எடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கலாம். இது ஒன்று. இரண்டாவது இதுல உள்ள சரத்து என்னவென்று சொன்னால், நீதிமன்றத்தினுடைய மாண்பு காப்பாற்றப்படுகிறது. இப்படி ஏமாத்தும் போது, பகல் கொள்ளை நடக்கும் போது வேற யார் தான் வந்து காப்பாற்றுறது? எல்லாரும் அதுக்கு சப்சைட் ஆகி போயிடுறாங்க. அப்ப காப்பாற்றுவதற்கான ஒரே ஒரு மன்றம் எது என்று சொன்னால் நீதிமன்றம் தான். அதை நீதிமன்றம் செய்து இப்படி இவர்கள் செய்தது தவறு, இது செல்லாது என்று அறிவித்து அதற்கு மிக கடுமையான கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது. இப்போ காங்கிரஸ் மாதிரியான எதிர்க்கட்சிகள் எல்லாம் அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது இதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா அதுல நமக்கும் நன்மை இருக்கிறது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்பவுமே நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, இந்த சர்வாதிகார சிந்தனை கொண்டவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, இவர்கள் வந்து மற்ற மனிதர்கள் மாதிரி தான் இருப்பான். இவன் வந்து வானத்துல இருந்து குதிச்சவன்லாம் ஒன்றும் கிடையாது.
மத்தவன் 4 ரூபா திருடுறான்னு சொன்னா இவன் 4000 ரூபா திருடுவான். திருடிட்டு என்ன செய்வான்? அவனும் திருடினா நானும் திருடினேன், என்ன கேட்டா அவனையும் கேளுங்க என்று சிறிய தவறு செய்தவனை தனக்கு இணையாக சேர்த்து கொண்டு தன்னுடைய தவறை வந்து நியாயப்படுத்துவான். இது அவனுடைய ஒரு வழக்கமே. அதைத்தான் தற்பொழுதும் செய்கிறார்கள். எனவே இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் என்ன நினைக்க கூடாது என்று சொன்னால், இந்த மிஷினால நமக்கும் சின்ன நன்மை கிடைக்கிறது தானே, இதை நம்ம வந்து ஏத்து பேச வேண்டாம் என்று சொல்லி கள்ளமௌனம் காத்து கொண்டிருந்தால் மென்மேலும் அவர்களுக்குத்தான் அவர்கள் குழிபறித்துக் கொள்வதற்கு சமானமே தவிர இதுல யாருக்கும் இந்த நன்மையும் கிடையாது. இது ஏன் இப்படி மாறுகிறது என்று சொன்னால், அதாவது முன்னாடி எல்லாம் மிஷின்ல நீங்க போலிங் பண்ணும்போது தான் மாறி விழும். இப்ப டீகோடிங்கே அப்படித்தான் பண்றோம். அந்த மிஷின் தயாரிக்கக்கூடிய பெல் நிறுவனத்துல இதுல முக்கியமான மேற்பார்வையாளர்கள் மிக முக்கியமான 7 நபர்கள்ல 4 நபர் யார் என்று சொன்னால் அப்படியே இந்த மத்திய அரசாங்கத்தோடு நெகமும் சதையுமாக இருக்கக்கூடியவர்கள். அவனுடைய ஆள் தான் இருக்கிறான். அப்ப சொல்லவே தேவை கிடையாது. அவனுடைய ஆட்கள் உள்ள இருக்கும்போது எப்படியெல்லாம் அதுல சகல விதமா நம்ம வந்து லூட்டிங் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் செய்கிறார்கள். அவன் ஃபங்க்ஷனை அப்படித்தான் பண்ணி வச்சிருக்கான். நீங்க என்ன செஞ்சாலும் விழும்போது வேணா கரெக்டா விழுகிற மாதிரி காட்டுமே ஒழிய கவுண்டிங் பண்ணும்போது அது கண்டிப்பா மாறிதான் விழும். இப்படி நம்ம யோசிக்க முடியாத அளவில் எல்லாம் செய்து காட்டுகிறார்கள். அமெரிக்கா போன்ற நாடுகள்ல இன்றைக்கும் வந்து வாக்குச்சீட்டு முறை இருந்தாலும் சில இடங்கள்ல இந்த மிஷின் சிஸ்டம் வச்சிருக்கான். அந்த மிஷின் சிஸ்டத்தையே அங்கு உள்ள நீதிமன்றங்களை தவறு என்று சொல்கிறது. அப்ப நம்முடைய நாட்டில் உள்ள மக்களும் சரி, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி, இதை பார்த்து கொண்டு அவர்கள் மௌனம் சாதிக்கும் காலம் எல்லாம் கண்டிப்பாக ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய ஒரு அதல பாதாளத்தில் தான் செல்லும். இவ்வளவு தூரம் கண்ணுக்கு முன்னாடி காட்டிட்டான், இதுக்கு மேல பொறுமையா இருந்தோம்னு வைங்களேன், ரொம்ப மோசமான நிகழ்வு என்பதை சாதாரண சாமானிய ஜனங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக கட்சியினர்கள் புரிந்து கொண்டு இதற்கு எதிரான தன்னுடைய அனைத்து நகர்வுகளையும் அவர்கள் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயகமும் நம்முடைய நாட்டினுடைய மாண்பும் காப்பாற்றப்படும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.